காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் நேயர்களே. சுவோமோட்டோ வழக்கு இரண்டு கட்டங்களாக பிரிந்து இன்று ஒரு தீர்ப்பு வந்துருது. உச்சநீதிமன்றத்தில் ஒரு பிரச்சனை, அதை ஒட்டி உயர்நீதிமன்றத்தில் அப்படின்னு பார்க்கலாம். சுவோமோட்டோ வழக்குனா எந்த வழக்கு அப்படின்ற கேள்வி வரலாம். அமைச்சர்களுக்கு எதிரான நீதிமன்றம் தானாக முன் வந்து எடுத்த அந்த வழக்கு. அவர்கள் வந்து இந்த சொத்து குவிப்பு வழக்கு மற்ற வழக்குகளில் கீழமை நீதிமன்றங்கள் அவங்கள வந்து விடுதலை பண்ணப்போ அதற்கு எதிராக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சுவோமோட்டோ வழக்குகளை எடுத்தார். அது சம்பந்தமான விஷயங்கள், அதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது அப்படின்றத பற்றி பேசுவோம். இந்த விவகாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே 2 அமைச்சர்கள் சட்ட பிரச்சனையில் சிக்கி ஒருத்தர் சிறையில் இருக்கார், ஒருத்தர் பதவி இழந்திருக்காரு. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய அந்த ஜாப் ராக்கெட் வழக்கில் PMLA act கீழே கைதாகி இப்போ வரைக்கும் சிறையில் இருக்கார். கிட்டத்தட்ட 250வது நாளை நோக்கி அவருடைய சிறை நாட்கள் கழிஞ்சு கொண்டுட்டு இருக்குது. அவருடைய சிறை நாட்கள் போய் கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தா முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர் வந்து கீழமை நீதிமன்றத்தில் விடுவிக்கப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வரும்பொழுது கீழமை நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து அவருக்கு 3 ஆண்டுகள் தண்டனை கொடுத்தாங்க, அவருக்கும் அவர் மனைவிக்கும். அதை எதிர்த்து மேல்முறையீடு போயிருக்காரு. இன்னொரு பக்கம் அவருடைய தண்டனை, அவர் சிறை போகிறதுக்கான தண்டனை நிறுத்தி வைக்கிறதுக்கு, அந்த சிறை போகிறதை நிறுத்தி வைக்கிறதுக்கான தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் அவர் கிடச்சிருக்குது. மேல்முறையீடு இப்போ போயிருக்கிறாரு. இது வந்து இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது திமுக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, KKSR Ramachandran, முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக OPS, Valarmathi இவங்களுக்கு எதிரான கீழமை நீதிமன்ற பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுக்கு எதிராக சோமோட்டோ எடுத்தார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். இதில் பார்த்தீங்கன்னா இவர் எடுத்தது வந்து மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்திச்சு. ஏன்னா கீழமை நீதிமன்ற தீர்ப்பை சோமோட்டோ எடுக்கும் பொழுது அதுக்கு மறுபடியும் பெரிய அளவில் விசாரணை, சாட்சிகள் இதெல்லாம் இல்லாமல் அதுக்கான ஒரு விசாரணை மட்டும் போகும். அதற்கு பிறகு தண்டனை நிறுத்தி வைப்பா, அந்த அந்த கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ரத்து செய்யப்படுமா அல்லது சரிதான் அப்படின்றமா வருமா அப்படின்றது தான் நம்ம பார்க்க வேண்டியது. இது வந்து அமைச்சர்களுக்கும் சரி முன்னாள் அமைச்சர்களுக்கும் பெரிய சிக்கலான விஷயமா மாறினப்போ இதில் அமைச்சர் KKSR வந்து உச்சநீதிமன்றத்துக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்த சோமோட்டோக்கு எதிராக அவர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போனார். பிறகு தங்கம் தென்னரசும் அதே வழக்கில் தன்னை இணைச்சிக்கிட்டார். இந்த வழக்கு வந்து இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே வந்த பொழுது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இது போன்ற வழக்குகளை சோமோட்டோ எடுப்பதற்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய அனுமதியை பெற்றிருக்கிறாரா, அது பற்றி பதிவாளர், உயர்நீதிமன்ற பதிவாளர் பதில் சொல்லணும் அப்படின்னு வழக்கை ஒத்தி வச்சுருந்தாங்க. இந்த நிலைமையில் அந்த பதிவாளர் அதற்கான பதிலை கொடுத்துட்டாரு. அதாவது பதிவாளர் கொடுத்த பதில் என்னென்னா, நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சோமோட்டோ எடுத்த தகவலை எடுப்பதற்கு முன் தலைமை நீதிபதிக்கு தெரிவித்துள்ளார். அந்த தகவல் தெரிவிக்கப்பட்ட அதே நேரத்தில் அவர் வந்து விசாரணையும் துவக்கிட்டார் அப்படின்னு அது பதிவாளருடைய பதிலாக இருக்குது. இன்றைக்கு அந்த பதிலை வைத்து இன்றைக்கு விசாரணை வந்தது. அதற்கு முன்னாடி இதே நாளில் இன்று ஏற்கனவே அறிவித்தபடி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த சோமோட்டோ வழக்குகளை 5ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதிக்குள் விரைவாக விசாரித்து தீர்ப்பு வழங்க இருப்பதாக ஏற்கனவே தெரிவித்திருந்த அடிப்படையில் இன்று அந்த வழக்குகளும் வந்தது. அப்போ வந்து அமைச்சர்களுடைய வழக்கறிஞர்கள் இந்த வழக்கு சம்பந்தமாக அமைச்சர் KKSR இவங்கெல்லாம் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. அந்த தீர்ப்பு வந்த பிறகு நீங்கள் வந்து அதில் என்ன முடிவு வருதோ அதுக்கு பிறகு நீங்கள் அந்த வழக்கை எடுக்கலாம் அப்படின்றதுனால ஒரு 2 மணி நேரம் பொறுத்து தீர்வு அவருடைய விசாரணையை ஒத்தி வச்சார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்போ நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் தலைமை நீதிபதியிடம் அனுமதி கேட்டு அதே நேரம் அனுமதி அது வருதா இல்லையா அப்படின்றதுக்கு முன்னாடி அவர் வந்து விசாரணை துவக்கியது என்பதை அவர் அந்த மாதிரி செஞ்சிருக்கக்கூடாது, இருந்தாலும் நாங்கள் அதை பதிவு செய்யவில்லை அப்படின்றது போல் கருத்து தெரிவித்து, இன்னொரு முக்கியமான விஷயம், இவர்கள் அந்த சோமோட்டோ வழக்குக்கு கேட்ட தடையை பற்றி எந்த கருத்தும் கூறாமல் அந்த தடை விதிக்க மறுத்து இந்த விவகாரத்தில் மீண்டும் தலைமை நீதிபதி இந்த விவகாரத்தில் எந்த நீதிபதி இந்த சோமோட்டோ வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு தலைமை நீதிபதி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி விசாரிப்பார். அதற்கு பிறகு யாரை நியமிக்கிறாரோ அவர்கள் இந்த வழக்கை நடத்துவார்கள் அப்படின்னு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து சோமோட்டோ வழக்குக்கு எதிராக கொண்டு போன அந்த விவகாரம் உச்சநீதிமன்றம் அதை பற்றி எதையும் கண்டுகொள்ளவில்லை. சோமோட்டோ வழக்குகள் உயர்நீதிமன்றம் எடுத்ததுன்றது அது நடக்க தான் போகுது. இப்போ இங்கே அதுக்கு பிறகு இங்கே நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் முன் விசாரணைக்கு வந்த பொழுது உச்சநீதிமன்ற அந்த தீர்ப்பு நகல் கிடைக்கவில்லை. அந்த நகல் கிடைத்த பிறகு இது சம்பந்தமான உத்தரவுகளை பிறப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பிப்ரவரி 7க்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி நடக்க வேண்டிய விசாரணை 2 நாட்கள் தள்ளி போயிருக்கிறதே தவிர இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் புதிதாக எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை. சோமோட்டோ வழக்குகள் விசாரணை நடக்கும் என்பதுதான் இப்போதைய நிலை. ஆகவே இந்த விவகாரத்தில் ஏற்கனவே தலைமை நீதிபதியிடம் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் ஒருவேளை அவரே இந்த வழக்குகளை விசாரிக்க வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஏனென்றால் இந்த குற்ற வழக்குகள் ஸ்பெஷல் நீதிமன்றங்களுக்கெல்லாம் அவரே நீதிபதியாக இருக்கின்ற காரணத்தினால் அவரே இந்த சோமோட்டோ வழக்குகளை விசாரிக்க வாய்ப்புகள் அதிகம் என்பதால் 7ஆம் தேதிக்கு பிறகு இந்த வழக்கில் யார் நீதிபதி என்பது தெரிந்துவிடும். அதன் பிறகு இந்த வழக்கு விசாரணைகள் வேகம் எடுக்கும். குறிப்பிட்ட காலத்திற்குள் அதற்கான தீர்ப்புகளும் வரும் அப்படின்றதான் இப்போது நாம் சொல்ல வேண்டியது. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். வணக்கம்.